யார் வந்து மேடை போட்டு முழங்கி இந்து முஸ்லிம் கிறிஸ்டின் என வெறுப்பை விதைத்தாலும் தமிழ்நாட்டு மக்களிடம் அது கடுகளவும் எடுபடாது. மாறாக யார் அவ்வாறு பேசுகின்றார்களோ அவர்கள் மீதுதான் மக்களுக்கு வெறுப்பு ஏற்படும் என்பதை பறைசாற்றுகின்றது இந்த சம்பவம். வட சென்னை பகுதியில் கோவில் குழுவை சேர்ந்த இளைஞர்கள் பொதுமக்களுக்கு வெயிலின் தாக்கத்தை குறைப்பதற்காக கோவில் வாசலில் பேரல் பேரலாக குளு குளு எலுமிச்சை சர்பத் தயார் செய்து எந்த பாகுபாடுமின்றி பொதுமக்கள் வாகன ஓட்டிகளுக்கு இலவசமாக வழங்கி வருகின்றனர். அந்த இளைஞர்களும் கோவில் வாசலில் நின்று சர்பத்தை பருகும் இந்து சகோதரர்களும் கூறும் விஷயங்கள் காண்போரை நெகிழ வைக்கின்றது. இதுதான் தமிழ்நாடு.
சென்னையில் இந்த அளவுக்கு இறங்கி வந்து மக்கள் பண்ணுறாங்க, மக்கள் வெயிலில் இவ்வளோ பாதிக்க போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு மக்கள் வந்து பண்ணுறது நல்லா இருக்குது. இப்போ நானும் யாருன்னு தெரியாது, என்ன போயிட்டு இருந்து மறைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது வெயிலில் அவங்க மதம் இதெல்லாம் பார்க்குறது கிடையாது. சென்னையை பொறுத்த வரைக்கும் மற்ற ஊரோட சென்னையை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி மதம் இதெல்லாம் எதுவுமே பார்க்கறது கிடையாது. எல்லாரும் ஒரே மாதிரி தான் பார்க்குறாங்க.
இந்த வெயிலுக்கு இதமாக இருக்குது. அந்த மாதிரிலாம் எந்த இல்லை, எல்லாமே எம்மதமும் சம்மதம். இந்த இடமே இந்த இடத்துல அந்த மாதிரி வேற்றுப்பாடுலாம் பார்க்க மாட்டாங்க. நல்லா ஒத்துமையாக இருப்பாங்க. இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் எல்லாமே ஒத்துமையாக இருப்பாங்க.
அங்கங்க வந்து இந்த மத பிரிவினை மத மாதிரி பேசுறாங்க, தப்பான
அது தப்பான விஷயம். ஒரே மனுஷன், ஒரே ஜாதி, ஒரே குலம், அவ்வளோதான். நானும் நிறைய பண்ணுறேன். நான் நிறைய இது சர்ச்சைகள்லாம் பண்ணுறேன். நான் மனுஷா பிறவி வந்து ஒரு வாட்டி தாங்க, அடுத்த பிறவின்றது கிடையாது. அது நல்லது பண்ணிட்டு போவாங்க, எதுக்கு சண்டை போடணும்?
இல்லை. அந்த மாதிரி பேசுறவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது வெறி புச்சனம் பண்ணுவானுங்க.
வெயிலுக்கு கொடுக்குறது ரொம்ப கோடி புண்ணியம் அவங்களுக்கு.
இந்த இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் வந்து மதத்தை பிரிச்சு பேசுறவங்க,
சார், மனுஷனாக பிறந்துட்டோம் இருக்கும்போது குழந்தைகிட்ட கேட்டால் ஒன்றும் தெரியாது. அதை வந்து முறியடிக்க முயற்சி பண்ணணும். எல்லாரும் ஒரு ஒத்துமையாக இருந்து இந்தியன்ற உணர்வோடு இருந்து நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்க்கணுன்னு தான் நான் எதிர்பார்க்குறேன்.
அந்த மாதிரி பேசுறவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாருக்கும் அதே 6 அடி தான், நிலம் தான் சொந்தம். அதுதான் சொல்ல விரும்புகிறேன். ஜாதி மதம் எதுவுமே கூட வராது. உயிர் போன அப்புறம் ஒன்றும் தெரியாது நம்ம நடக்குது. இருக்கிற வரைக்கும் இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் பார்க்காம சகோதரத்துவமாக இருந்து ஒத்துமையாக இருக்கணும். நம்ம நாட்டுக்கு தான் அது பெருமை.
ரொம்ப இந்த டைமில் ஒரு சில்லுன்னு கொடுத்தாக்கா அவங்க சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், எனர்ஜியாக இருக்குது. எந்த மதமாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தானே எல்லாம்.
இப்போ இந்த மதத்தெல்லாம் வந்து பிரிச்சு இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் இந்த மதத்தை பிரிச்சு பேசுறவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
அதெல்லாம் பைத்தியக்காரர் தானே சார். எதுக்கு அது இது பிரித்து பேசுறது? தமிழன் தமிழ்நாடு அப்படி பேசுங்க. இல்லை இல்லைங்க, அதெல்லாம் சும்மா. இங்கே எல்லாரும் தான் ஒத்துமையாக தான் இருக்கும். எல்லாம் அண்ணன் தம்பிலாம் ஒன்றா தான் இருக்கும். யாரும் யாரெல்லாம் பிரிஞ்சுலாம் யாரும் போகல.
வெயில்.
வெயிலுக்கு நல்லா இதமாக கொடுக்குறாங்கண்ணா. கிறிஸ்டின் இந்து அதெல்லாம் கிடையாதுண்ணா. யார் கொடுத்தாலும் ஜூஸு ஜூஸ் தானே. நீ சம்பாரிச்சு நீ நல்லா இருக்க போகிற. மதம் வந்து சோறு போட போகிறது கிடையாது.
இது இவங்க பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப நல்ல விஷயம். இது இந்து முஸ்லீம் எல்லாம் இல்லை, எல்லாருமே மனுஷங்க, எல்லாருமே மனுஷங்க. அதை மீன் பண்ணி கொடுக்குறாங்க. இந்து முஸ்லீம் சொல்லிட்டு எல்லாம் நம்ம ஏரியாவில் யாரும் பார்க்கறது இல்லை. இந்த ஏரியாவில் இங்கே இருக்கிறவங்க யாருமே அந்த மாதிரி பழகுறதும் இல்லை, அந்த மாதிரி யாரும் நடந்ததும் இல்லை.
எல்லாருக்குமே கொடுக்குறாங்கண்ணா. சோஷியல் சர்வீஸ் மாதிரி தானே பண்ணுறாங்க. மதத்தை பற்றிலாம் எதுவுமே இல்லையே.